Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்குமே நான் செலுத்துகிறேன். ஜீசஸ் கம்ஃபர்ட்ஸ் மினிஸ்ட்ரி சார்பாக எல்லாரையும் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். யூடியூப் வாயிலாக நான் கொடுக்கும் செய்திகளை பார்க்கும் எல்லாருக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் அளவில்லாத நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக சூழ்நிலைகளிலே தேவன் நமக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும், நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு புது வழியை நமக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதையும், தேவன் நம்மை உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி நம் வாழ்விலே தேவன் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் நமக்காக அவர் கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும், தேவன் நமக்காக வாக்குத்தத்தம் பண்ணின காரியங்களையும் தேவன் உரைத்த தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றும்படியாய் தேவன் தம்முடைய திட்டங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் மறந்து போகிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வழியை பரிபூரணமாய் அறிந்து கொள்கிற மனுஷன் இந்த உலகத்திலே யாருமே கிடையாது. கர்த்தருடைய வழிகள் ஆராய்ந்து முடியாதவைகள். கர்த்தருடைய வழிகளை கண்டறிவதற்கு ஒரு மனுஷனாலும் முடியாது. ஏன் தெரியுமா? தேவனுடைய வழிகளை பரிபூரணமாய் கண்டறிகிற மனுஷன் இந்த உலகத்திலே ஒருவரும் இல்லை. தேவனுடைய வழியை கண்டறிகிற மனுஷன் யார்? தேவனுடைய வழிகளை பரிபூரணமாய் ஆராய்ந்து அறிகிறவன் யார்? தேவனுடைய நியாயத்தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள். தேவனுடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். நம்முடைய புத்தி கெட்டாத உயர்ந்த உன்னதமான வழிகளிலே தேவன் நமக்காக கிரியைகளை நடப்பித்து கொண்டு தேவன் அந்த வழிகளிலே நம்மை வழிநடத்தி வருகிறார். கர்த்தருடைய வழிகள் சுழல் காற்றிலும் கர்த்தருடைய வழிகள் பெருங்காற்றிலும் இருக்கின்றன. மேகங்கள் அவருடைய பாதத்தூளாய் இருக்கின்றது. ஆகவே நம்முடைய புத்தி கெட்டாத உயர்ந்த உன்னதமான வழிகளிலே தேவன் நமக்காக கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். அந்த உன்னதமான வழிகளிலே தேவன் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே நம்முடைய வழிகளை பார்க்கிலும் நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் நம்முடைய தேவனுடைய நினைவுகளும் வழிகளும் உயர்ந்த உன்னதமான வழிகளாய் நினைவுகளாய் இருக்கின்றபடினால் தேவனே அந்த உயர்ந்த உன்னதமான வழிகளின்படி அந்த நினைவுகளின்படி தேவன் நம்மை வழிநடத்தி வருகிறார். இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற வழி தேவன் உங்களுக்காக கிரியை செய்கிற அந்த வழியை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு இன்றைக்கு உங்கள் கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? தேவனே ஒரு நோக்கத்திற்காக அந்த கண்களை குருடாக்கி இருக்கிறார். குருடரை அறியாத வழியிலே நம்முடைய கர்த்தராகிய தேவன் நடத்தி வருகிறவர். கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? அவருக்கு ஆலோசனைக்காரனாய் இருக்கிறவன் யார்? குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களையெல்லாம் நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று நம்முடைய கர்த்தராகிய தேவன் ஏசாயா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் கடந்து போகிற வழி, தேவன் நமக்காக கிரியை செய்கிற அந்த வழிகளை அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு தேவனே நம்முடைய கண்களை குருடாக்கி இருக்கிறார். ஏன் தெரியுமா? தேவன் நம்மை வழி நடத்துகிற அந்த பாதையை, தேவனுடைய கிரியைகளை பரிபூரணமாக அறிந்து நாம் தேவனை நேசித்து தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தேவனை விசுவாசிப்பதை பார்க்கிலும், தேவன் நம்மை வழி நடத்துகிற அந்த பாதையை, தேவன் நமக்காக செயல்படுகிற அந்த வழியை அறிந்து கொள்ள முடியாத காலகட்டத்திலே எவ்வளவாய் நாம் தேவனை நேசிக்கிறோம், எவ்வளவாய் நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து எவ்வளவாய் நாம் தேவனை விசுவாசிக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்கும்படியாய் தேவனே இந்த நுகத்தை நம்மேல் வைத்தார் என்று சொல்லி நாம் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் சுத்த பொன்னாக விளங்குவேன் என்று யோபு பக்தன் சொல்லியிருக்கிறார். அதே போல இன்றைக்கு நீங்கள் போகிற வழி என்ன என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தராகிய தேவன் இந்த வழியிலே, இந்த பாதையிலே ஒரு நோக்கத்தோடு உங்களை அவர் வழி நடத்துகிறார். அந்த சோதனை காலம் முடியும் வரை நம்முடைய கர்த்தராகிய தேவன் உங்களை புடமிட்டு கொண்டிருக்கிறார். அந்த சோதனை காலம் முடிந்த உடனே, தேவன் உங்களை புடமிட்டு முடித்த உடனே நீங்கள் சுத்த பொன்னாக விளங்குவீர்கள். நீங்கள் தேவ நாம மகிமைக்காய் எழும்பி பிரகாசிப்பீர்கள். தேவன் நினைத்ததை தேவன் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்காக செய்வேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின யாவையும் நிச்சயமாக தேவன் செய்து முடிப்பார். இப்பொழுதே நாம் நம்முடைய கண்களை மூடி நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பான பிதாவாகிய தேவனே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி ராஜா. நீர் எங்களுக்காக கிரியைகளை செய்கிற தேவன், நீர் எங்களுக்காக எழுந்தருளுகிற தேவன், நீர் எங்களுக்காக இருளை வெளிச்சமாக்குகிற தேவன், நீர் எங்களுக்காக யாவையும் செய்கிற தேவன் என்பதை நாங்கள் பரிபூரணமாய் அறிந்து கொள்ளும்படியாய் எங்கள் ஆவிக்குரிய கண்களை, எங்கள் மனக்கண்களை, ஆத்மாவின் கண்களை கர்த்தராகிய தேவன் திறக்கும்படியாய் நான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளை கர்த்தராகிய இயேசு நீர் வெளிச்சமாக்குவீராக ராஜா. சகல மலைகளை குன்றுகளை கர்த்தராகிய இயேசு தாழ்த்துவீராக ராஜா. கோணலானவைகளை செவையாக்கி கரடு முரடானவைகளை கர்த்தராகிய இயேசு எங்களுக்காக சமமாக்குவீராக ராஜா. எங்களுக்காக நீர் ஒரு புதிய பாதை உண்டு பண்ணும் படியாய் தடைகளை கர்த்தராகிய இயேசு நீர் எங்களுக்காக நீக்கி போடுவீராக தேவனே. எங்களுக்காக காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுவீராக தேவனே. நீர் எங்களை கைவிடாமல் எங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் நீர் எங்களுக்காக கிரியைகளை செய்கிற தேவன் என்பதையும் உம்முடைய சித்தத்தை எங்கள் வாழ்க்கையிலே நீர் பரிபூரணமாய் நிறைவேற்றும்படியாய் எங்களுக்காக நீர் கிரியைகளை செய்கிற தேவன் என்பதை விசுவாசத்திலே நாங்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை கர்த்தராகிய இயேசு எங்களுக்காக முறியடிப்பீராக தேவனே. இன்றைக்கு நீர் எங்களை புடமிடுகிறீர், நீர் எங்களை சோதிக்கிறீர், நீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறீர் என்பதை உணர்ந்து நீர் வழிநடத்துகிற பாதையிலே கேள்வி கேட்காமல் சந்தேகப்படாமல் ஒரு சிறு பிள்ளை தன்னுடைய தாய் தகப்பனின் கரத்தை பிடித்து கொண்டு வழி நடக்கிறது போல தேவனுடைய சஞ்சரித்து தேவனுடைய வாழ்ந்து தேவனுடைய இசைந்து ஐக்கியப்பட்டு ஒருமனப்பட்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழும்படி பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு நீடிய பொறுமையை தாரும், தேவ பக்தியை தாரும். உமக்காக வைராக்கிய வாஞ்சியாய் உள்ள பரிசுத்தவான்களாய் தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி சோதனை காலம் முடியும் வரை பொறுமையோடு தேவனுடைய வேலைக்காய் காத்திருக்கும்படியாய் நீர் எங்களை உடைத்து உருவாக்கும் ராஜா. ஒரு குயவன் களிமண்ணை பிசைந்து அந்த பாத்திரத்தை உருவாக்குவது போல நீர் எங்களை உடைத்து உருவாக்கும். உம்முடைய இரத்தத்தாலே நீர் எங்களை கழுவும். தேவ சித்தம் தேவ திட்டம் எங்கள் வாழ்க்கையிலே பரிபூரணமாய் நிறைவேறும்படியாய் எங்களை நாங்கள் ஜீவ பலிகளாய் பலிபீடத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை நாங்கள் முழுமையாய் தாழ்த்துகிறோம். உம்முடைய அன்பு திருக்கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதிகன மகிமை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபங்களை கேளுமெங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.